திருப்புகழ் 367.
குமர குருபர குணதர நிசிசர திமிர தினகர சரவண பவ கிரி குமரி சுத பைரதி சுத சுரபதி புலமானும் குறவர் சிறுமியும் மருவிய திரள்புய முருக சரண் என உருகுதல் சிறிதும் இல் கொடிய வினையனை அவலனை அசடனை அதிமோகக் கமரில் விழ விடும் அழகுடை அரிவையர் களவினொடு பொருள் அளவளவருளிய கலவி அலரிடை துவளுறும் வெளிரனை இனிது ஆள கருணை அடியரோடு அருணையில் ஒரு விசை சுருதி புடைத்தர வரும் இரு பரிபுர கமல மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே முருகா. தமர மிகு திரை எரி வளை கடல் குடல் மருகி அலைபட விட நதி உமிழ்வன சமூக முக கண பண பணி பதி நெடு வடமாக சகல உலகமும் நிலை பெற நிறுவிய கனககிரி திரி தர வெகு கரமலர் தளர இனியதோர் அமுதினை ஒரு தனி கடையா நின்று அமரர் பசிகெட உதவிய கிருபை முகில் அகில புவனமும் அளவிடு குறியவன் அளவு நெடியவன் அளவிட அரியவன் மருகோனே. அரவு புனைதரு புனிதரும் வழிபட மழலை மொழி கொடு தெளிதர ஒளி திகழ் அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாளே. கருணை அடியரோடு அருணையில் ஒரு விசை சுருதி புடைதர வரும் இரு பரிபுர கமல மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே. அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாளே. அரோகரா. குமர குருபரனே, நல்ல குண செல்வனே, அசுரர் என்ற இருளை விலக்கும் கதிரவனே, சரவணபவனே, இமயமலையின் மகளின் மகனே, கங்கையின் மகனே, தேவரின் தலைவரான இந்திரனின் மகள் தேவசேனையும் குறவரின் மகளான வள்ளியும் சேரும் திரண்ட தோள்களை உடையோனே, முருகனே, அடைக்கலம் என்று சொல்லி உருகுதல் சிறிதும் இல்லாத கொடிய வினைக்கு உரியவன், வீணானவன், மூடன், மிக்க ஆசை எனும் நிலப்பிளப்பில் விழுமாறு தள்ளும் அழகுடைய மங்கையர் வஞ்ச எண்ணத்துடன் தங்களுக்கு கிடைக்கும் பொருளுக்கு ஏற்ப கொடுக்கும் இன்பம் என்ற சேற்றில் சோர்வடையும் அறிவற்றவன் நான். இத்தகைய என்னை இன்பத்துடன் ஆண்டு அருள நின் அருளுக்கு பாத்திரமான அடியார் கூட்டத்துடன் நின்று திருவண்ணாமலையில் ஒரு முறை வேத ஒலி பக்கங்களிலே ஒலிக்க வந்த இரண்டு சிலம்பணிந்த தாமரை மலர் போன்ற நின் திருவடிகளை கனவிலும் நான் மறக்க மாட்டேன், நனவிலும் மறக்க மாட்டேன். அருணகிரியார் தமக்கு முருகப்பெருமான் காட்சி தந்ததை இத்திருப்புகழில் கனவிலும் நனவிலும் மறவேனே முருகா என குறிப்பிட்டுள்ளார். குருநாதரின் நன்றி மறவா தன்மை இத்திருப்புகழில் புலனாகிறது. முருகாச்சரணம்.